4 வகையான கூட்டோட நம்ம பரோட்டா சூரியன கடையில் மதிய விருந்தை சாப்பிட்டேங்க. மச்சானோட இந்த காரை சர்வீஸ் பண்ணுறதுக்காக ஊர்லேருந்து madurai வரைக்கும் வர வேண்டியிருந்துச்சு. madurai யில் அதையும் தாண்டி Thiru Nagarல இருக்கிற அக்ஷயா ஃபுட்டுக்கு தான் வந்திருந்தோம். அப்போ தான் பக்கத்தில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கடை இருக்குமான்னு தேடும்போது நம்ம அம்மன் மெஸ்ஸை பார்த்தோம். சரி இன்றைக்கி இங்கே சாப்பிடுவோமே அப்படின்ட்டு உள்ளே வந்து மீல்ஸ் ஆர்டர் பண்ணோம். ரொம்பவே க்ரௌடாக இருந்துச்சு. கீரை, பட்டாணி, கொத்தவரங்காய் பொரியல்னு 4 விதமான கூட்டும் அன்னாச்சி பாயாசமும் கொடுத்துருந்தாங்க. அதில் முட்டைக்கோசை தவிர மற்ற எல்லா கூட்டுமே நல்லா இருந்துச்சுங்க. ஆந்திரா மெஸ் மாதிரியே ஃபஸ்ட்டு பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார், வத்த குழம்பு, மோர்னு எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். ரைஸ் எவ்வளோ கேட்டாலும் வைக்கிறாங்க. ஒரு மீல்ஸ் பார்த்தீங்கன்னா 220 ரூபா வந்துச்சு. கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் சாப்பாடு நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது அங்கே ஒரு அக்கா வந்து பணியாரம் சுட்டுட்டு இருந்தாங்க. மத்தியான டைமில் இந்த பணியாரத்தையும் வடை பஜ்ஜியும் சாப்பிட்றதுக்கு பயங்கர கூட்டமாக நின்னாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோமேனு 2 பணியாரம் வாங்கி சாப்பிட்டோம். நெய் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க போல், சூப்பராக இருந்துச்சுங்க. அம்மன் மெஸ்க்கு 4 பிரான்ச் இருக்காமே madurai யில். சூரியண்ணா வந்து வெஜ்ஜில் இப்போ கீதம் அன்னபூர்ணா மாதிரி ஒரு புதுசாக ஒரு பிராண்டையே கொண்டு வந்துட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் சர்வீஸ் சென்டருக்கு கிளம்பிட்டோம். இந்த அம்மன் மெஸ்ஸில் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்கள் ரிவ்யூவை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.